ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம saran bhakthi life channel. நான் உங்க சரண். ஃப்ரெண்ட்ஸ், நாம நேத்து நவராத்திரி விழாவின் மகத்துவம், தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள், கொலுவின் முக்கியத்துவம், கொலுவின் தத்துவம், கொலுவில் கவனிக்க வேண்டியவை பத்தி பார்த்தோம். அதை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், அதை பாருங்க. இப்ப நாம வீடியோக்குள்ள போவோம். நவதுர்க்கை வழிபாடு. ஒன்பது நாட்கள் நவராத்திரி என்றால் அது வெறும் ஒன்பது நாட்கள் மட்டுமல்ல, அது அம்பிகையின் ஒன்பது அவதாரங்களை வழிபடும் பண்டிகை. இவைகளை நவதுர்க்கை என்று அழைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு தனிப்பட்ட துர்க்கை ரூபத்தை வணங்கி அந்த நாளுக்குரிய நிறத்திலான ஆடைகள், மலர்கள், நைவேத்தியங்கள், மந்திரங்கள் ஆகியவற்றால் அம்பாளை பூஜிப்பது நவராத்திரியின் சிறப்பாகும். முதல் நாள் சைலபுத்ரி தேவி நிறம் வெள்ளை. அர்த்தம் தூய்மை, அமைதி, புதிய தொடக்கம். சின்னம் காளையின் மீது அமர்ந்து திரிசூலம் ஏந்தியவர். மலர் மல்லிகை, முல்லை நைவேத்தியம். பால், வெல்லம், சுண்டல் மந்திரம். ஓம் தேவி சைலபுத்ரியை நமஹ வந்தே வாஞ்சிதலாபாய சந்திரார்த்த கிருதசேகராம் விருஷாரூடாம் சூலதாரிணீம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம். விளக்கம்: வாழ்க்கையில் நல்ல தொடக்கம் வேண்டுமா? அமைதி வேண்டுமா? சைலபுத்ரியை வணங்குங்கள். இரண்டாம் நாள் பிரம்மசாரிணி தேவி நிறம் சிவப்பு. அர்த்தம் தைரியம், உறுதி, விரதம். சின்னம் கையில் ஜபமாலை, கமண்டலம், மலர், செம்பருத்தி நைவேத்தியம். வெல்லப்பொங்கல், ராகி கஞ்சி மந்திரம். ஓம் பிரம்மசாரிண்யை நமஹ தபஸ்சாரிணீம் தீப்தாம் தபோபலசமன்விதாம் கமண்டலு ஜபமாலாபிதாம் பிரம்மசாரிணீம் அஸ்ரயே. விளக்கம்: கல்வியில் முன்னேற்றம், விரத வலிமை, மன உறுதி பெற வேண்டியவர்கள் இந்த நாளில் வழிபட வேண்டும். மூன்றாம் நாள் சந்திரகண்டா தேவி நிறம் மஞ்சள். அர்த்தம் ஆனந்தம், வலிமை, தீய சக்திகளை அழித்தல். சின்னம் சிங்கத்தில் அமர்ந்திருப்பார், சந்திரன் மண்டலத்தில் திகழ்வார். மலர் மஞ்சள், குங்குமப்பூ, கனகாம்பரம் நைவேத்தியம். எலுமிச்சை சாதம், கடலை சுண்டல் மந்திரம். ஓம் சந்திரகண்டாயை நமஹ பிண்டஜ பிரவரூடாம் சந்தகோபத்திர மகாயுதாம் சிங்காரூடாம் மகாதேவீம் சந்திரகண்டாம் நமாம்யகம். விளக்கம்: குடும்பத்தில் சுகம், சாந்தி நிலைக்க, தீய சக்திகள் நீங்க இந்த நாளில் வழிபட வேண்டும். நான்காம் நாள் குஷ்மாண்டா தேவி நிறம் பச்சை. அர்த்தம் ஆரோக்கியம், வளம், சக்தி. சின்னம் சூரிய மண்டலத்தில் திகழும் அம்பாள், எட்டு கைகளில் பல ஆயுதங்கள். மலர் பச்சை பூக்கள், துளசி நைவேத்தியம். எலுமிச்சை பச்சடி, வெல்ல பாயசம் மந்திரம். ஓம் குஷ்மாண்டாயை நமஹ சுராசம்பூர்ண கலசம் ரூதஹஸ்தம் ததாஸ்திரம் குஷ்மாண்டே துஷ்டஹஸ்தாவ்யாம் திரிநேத்ராம் கமலாசரம். விளக்கம்: உடல் மன ஆரோக்கியம் வேண்டும் என நினைப்பவர்கள் இந்நாளில் வழிபட வேண்டும். ஐந்தாம் நாள் ஸ்கந்தமாதா தேவி நிறம் நீலமர்த்தம் தாய்மை, பாசம், செல்வம். சின்னம் முருகப்பெருமான் ஸ்கந்தன் உடன் அமர்ந்திருப்பார். மலர் நீலமலர், தாமரை நைவேத்தியம். பால் சாதம், வெல்ல அவல் மந்திரம்.
ஓம் ஸ்கந்தமாதாயை நமஹ. ஸ்கந்தமாதா ஸ்கந்ததாஹா சம்பிரதா சுகதா சுபா துஷ்டார் நிஷ்டாரணி தேவி பிரசன்னா பவது சதா. விளக்கம்: குழந்தைகளின் கல்வி, நலன், செல்வ வளம் வேண்டி இந்த நாளில் வழிபடுவர். ஆறாம் நாள் காஞ்சனவர்ணா காட்யாயனி தேவி நிறம் ஆரஞ்சு. அர்த்தம்: துணிவு, வெற்றி, காத்தல் சின்னம். சிங்கத்தில் அமர்ந்து நான்கு கைகளுடன் மலர், ஆரஞ்சு நிற பூக்கள், செந்தாமரை நைவேத்தியம். வெள்ளடை, புளியோதரை மந்திரம். ஓம் காட்யாயன்யை நமஹ சண்டமுண்ட வதோரி யா சப்தசதி கதோத்தமா காட்யாயணி மகாதேவி சாந்தம் தத்தாது மே சுபம். விளக்கம்: எதிரிகள், தடைகள், தீய சக்திகள் அனைத்தையும் அழிக்கும் தாயாக வழிபடப்படுகிறார். ஏழாம் நாள் காலராத்திரி தேவி நிறம் கருப்பு. அர்த்தம்: தீய சக்திகளை அழித்தல், தைரியம், காப்பு சின்னம். கருநிறத்தில் காட்சியளிப்பார். கையில் வாள், திரிசூலம், மலர், கருப்பு பூக்கள், அரிய எலுமிச்சை மாலை நைவேத்தியம். கருப்பு உளுந்து சாதம், கேரை வடை மந்திரம். ஓம் காலராத்திரியை நமஹ ஏகம் தசம்யாம் நிசேதம் துர்கா காலராத்திரிகா பிரபன்னார்த்தி ஹரம் தியாயே தம் அபயம் கரோதுமாம். விளக்கம்: பயம் நீங்க, எதிரிகளை வெல்ல, ஆபத்துகளிலிருந்து தப்பிக்க இந்த நாளில் வழிபட வேண்டும். எட்டாம் நாள் மகா கௌரி தேவி நிறம் இளஞ்சிவப்பு. அர்த்தம்: தூய்மை, கருணை, நல்லொழுக்கு சின்னம். பசுமை நிற ஆடையில் கையில் திரிசூலம், தமரை மலர், ரோஜா, செம்பருத்தி நைவேத்தியம். இனிப்பு சாதம், பால் பாயசம் மந்திரம். ஓம் மகா கௌரியை நமஹ சுக்லவர்ணாம் மகாதேவீம் தியாயே தாம் விஸ்வபூஷிதாம் மகாகௌரீம் சுபாம் துர்காம் கற்பூர கற்பூரவசாம். விளக்கம்: திருமண நலம், மங்களம், குடும்ப ஒற்றுமை வேண்டுவோர் வழிபடுவர். ஒன்பதாம் நாள் சித்திதாத்ரி தேவி நிறம் ஊதா. அர்த்தம்: ஆன்மீகம், ஞானம், சித்தி சின்னம். தாமரையில் அமர்ந்திருப்பார். சங்கு, சக்கரம், கமண்டலம், மலர், ஊதா நிற பூக்கள், தாமரை நைவேத்தியம். தேன், வெல்ல அவல் மந்திரம். ஓம் சித்திதாத்ரியை நமஹ சித்திம் ததாதியா தேவி சித்திதாத்ரி சுபா பிரபா சர்வ சித்திபிரதா தேவி பிரசன்னா பவது சதா. விளக்கம்: கல்வி, ஆன்மீக முன்னேற்றம், தியானம், சித்திகள் வேண்டுவோர் இந்த நாளில் வழிபடுவர். நடைமுறை வழிமுறைகள். நவராத்திரி ஒரு ஆன்மீகமும் குடும்ப பாசமும் பாரம்பரியமும் கலந்திருக்கும் விழா. அதை சீராக நடத்துவதற்கு சில வழிமுறைகள் மிகவும் முக்கியம். ஒன்று, பூஜைக்கு முன் செய்ய வேண்டிய ஆயத்தங்கள். வீடு முழுவதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தெற்கு மேற்கு திசையில் பொம்மைகள் வைக்காமல் பொதுவாக வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி கொலுப்படிகள் வைக்க வேண்டும். பூஜைக்கான மணமுள்ள பூக்கள் செம்பருத்தி, முல்லை, மல்லிகை, குமிழிப்பூ அம்பாளுக்கு பிடித்தவை. புதிய குடுவை கலசம் வைத்து அதில் தண்ணீர், மாம்பழ இலை, தேங்காய் வைத்து கலச பூஜை செய்வது வழக்கம். ரெண்டு, தினசரி பூஜை முறைகள். காலை எழுந்தவுடன் குடும்ப பெண்கள் கலசத்திற்கு தீபம் ஏற்றி தண்ணீர் மாற்ற வேண்டும். அம்பாளுக்கு அலங்காரம் செய்யும் போது சிவப்பு குங்குமம், மஞ்சள், சந்தனம் பயன்படுத்த வேண்டும். ஒவ்வொரு நாளும் அம்பாளின் நவதுர்க்கை ரூபத்திற்கு ஏற்ப மலர்கள் நைவேத்தியம் படைக்க வேண்டும். மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி சாமி பாடல்கள், லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி போன்றவை பாடப்பட வேண்டும். மூன்று குழந்தைகளின் பங்கு. குழந்தைகள் சுண்டல் பொட்டலங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து மகிழ்ச்சி அடைவார்கள். சிறுமிகளுக்கு குமாரி பூஜை செய்யும் பழக்கம் உண்டு. அவர்களை கன்னியாக்கள் என கருதி பூஜை செய்து புடவை, தாம்பூலம் அளிப்பது சிறப்பு. வீட்டில் இருக்கும் பிள்ளைகள் பாடல், நாட்டியங்கள் செய்து கொலுவை உயிர்ப்பிக்கிறார்கள். நான்கு. மூத்தவர்களின் பங்கு. பாட்டி, தாத்தா போன்ற மூத்தவர்கள் பாட்டி கதை, புராணக் கதைகள் சொல்லிக் கொடுப்பார்கள். அவர்கள் தர்மமும் பாரம்பரியமும் பற்றி விளக்கி அடுத்த தலைமுறைக்கு நல்ல முன்மாதிரியாக இருப்பார்கள். ஐந்து. பெண்களுக்கான விதிமுறைகள். நவராத்திரி கொலு வைத்திருக்கும் வீட்டில் பெண்கள் பட்டு சீருடை, பூக்கள் அணிந்து மகளிர் சௌபாக்கியம் பெருகும் வழக்கில் ஈடுபட வேண்டும். ஒவ்வொரு நாளும் வீட்டுக்கு வரும் பெண்களுக்கு வெற்றிலை, பழம், தாம்பூலம் கொடுப்பது நல்ல பழக்கம். பெண்களை உயர்த்தி போற்றும் விழாவாக இருப்பதால் அனைத்து பெண்களையும் மதிப்பது மிக முக்கியம். சாய்ந்தாலும் எழுந்திருக்கும் தலையாட்டி பொம்மை போற்றி, வாழ்க்கை தத்துவம் உணர்த்தும் தஞ்சை பொம்மை போற்றி. நவராத்திரி என்பது வெறும் ஒரு பண்டிகை மட்டுமல்ல, அது ஆன்மீக சக்தி, குடும்ப பாசம், சமூக ஒற்றுமை, கலாச்சார பாரம்பரியம் இவையெல்லாம் இணைந்த ஒரு புனிதமான விழா. ஒன்பது நாட்களும் ஒன்பது வடிவங்களில் அம்பாளை வழிபடுவது ஒவ்வொரு நாளும் புதிய உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் நம் மனதில் விதைக்கிறது. நம்முடைய வாழ்க்கைக்கான பாடம்: தலையாட்டி பொம்மை போல நாம் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்க வேண்டும். கொலுப்படிகள் போல நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் உயர்வு தர வேண்டும். நவராத்திரி விரதம் போல நம் மனமும் உடலும் கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். சுண்டல் பகிர்வு போல நம் வளமும் மகிழ்ச்சியும் எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பெண்களை போற்றும் விழா. இந்த விழா பெண்களின் சக்தியையும் பெருமையையும் போற்றுகிறது. அம்மாவின் அருளின்றி எந்த செயலையும் நிறைவேற்ற முடியாது என்பதையே நவராத்திரி நமக்கு உணர்த்துகிறது. ஆகவே பெண்களை மதிப்பதும் உயர்த்தி பார்ப்பதும் நவராத்திரியின் உண்மையான செய்தி. இறுதி பிரார்த்தனை. அம்மா, எங்கள் இல்லங்களில் சுப நிகழ்வுகள் தொடரட்டும். கல்வியில் சிறந்து விளங்குவோமாக. தொழிலில், அரசியலில், சமூகத்தில் வெற்றி பெறுவோமாக. எங்கள் குடும்பங்கள் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியாக வாழட்டும். வாழ்த்து. அன்பான பக்தர்களே, இந்நவராத்திரியில் அம்மனின் அருள் உங்கள் இல்லங்களில் பொங்கிப் பெருகட்டும். உங்கள் வாழ்வில் ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், ஆனந்தம் எப்போதும் நிறைந்திருக்கட்டும். நவராத்திரி நல்வாழ்த்துக்கள்.